திமுக ஆட்சியில் தமிழ்நாடு கொலைக்களமாக மாறியுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் Edappadi Palaniswami விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், திருச்சி Srirangam த்தில் விராலிமலையைச் சேர்ந்த ரஞ்சித் கண்ணன் என்ற மாணவர் போதை கும்பலால் கொலை செய்யப்பட்ட செய்தி அதிர்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். ஆடிப்பெருக்கன்று காவிரி ஆற்றங்கரையில் கொலை நடந்திருப்பது சட்டம் ஒழுங்கு எந்த அளவிற்கு சீர்கெட்டுள்ளது என்பதற்கு சான்று என Edappadi Palaniswami குற்றம் சாட்டியுள்ளார். கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் சென்னை, கடலூர், நாகப்பட்டினம், திருச்சி, கரூர், கோவை, சிவகங்கை, கன்னியாகுமரி உள்ளிட்ட இடங்களில் கொலை நடந்திருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாள்தோறும் கொலை சம்பவங்கள் நிகழ்ந்தால் தமிழ்நாட்டில் புதிய தொழில் முதலீடுகள் எப்படி வரும் என்று கேள்வி எழுப்பியுள்ள Edappadi Palaniswami, சட்டம் ஒழுங்கை காப்பதற்கான நடவடிக்கைகளில் இனியாவது திமுக அரசு ஈடுபட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். கேரள மாநிலம் வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதிகளை மத்திய இணையமைச்சர் சுரேஷ் கோபி நேரில் ஆய்வு செய்தார். வயநாடு அடுத்த முண்டக்கை, சூரல்மலா, பூஞ்செரிமட்டம் உள்ளிட்ட பகுதிகளை நிலச்சரிவு முற்றிலும் உருக்குலைத்தது. அப்பகுதிகளில் ஆறாவது நாளாக மீட்பு பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதிகளில் மத்திய இணையமைச்சர் சுரேஷ் கோபி ஆய்வு செய்தார். அப்போது மீட்புப் பணிகளில் ஈடுபட்டு வரும் ராணுவ வீரர்களுடன் சுரேஷ் கோபி கலந்துரையாடினார்.
അതൊന്നും ഇപ്പം നമ്മൾ സംസാരിക്കേണ്ട കാര്യമല്ല. പാർലമെന്റിൽ ഉന്നയിച്ചു, അതിന് മറുപടി കൊടുത്തിട്ടുണ്ട്, അത്രയേ ഉള്ളൂ. അത് നമ്മുടെ ഇപ്പൊ കരുതലും കരുണയും സ്നേഹവും തലോടലും മാത്രമാണ് വേണ്ടത്.
இந்நிலையில் வார விடுமுறையொட்டி கேரள மாநிலம் வயநாட்டிற்கு மீட்புப் பணிகளை மேற்கொள்ள தமிழ்நாட்டிலிருந்து ஏராளமான தன்னார்வலர்கள் சென்றுள்ளனர். ராணுவ வீரர்களுடன் இணைந்து அவர்கள் பல்வேறு வகையான மீட்புப் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர்.
சார், நாங்கள் குறிப்பாக வந்து நாங்கள் எங்கள் இங்கே தேவையற்ற அந்த பிளாஸ்டிக் பொருள் அதெல்லாம் வந்து டிஸ்போஸ் பண்ணுறோம் சார். நாங்கள் அதேமாரி அந்த சிலிண்டரு அந்த இராணுவத்துக்கு கூட வந்து நாங்கள் அதை உதவிகள்லாம் பண்ணுறோம் சார் அவங்களுக்கு.
கொழுப்பு நிறைந்த ஆடு, கோழி உள்ளிட்ட சிவப்பு இறைச்சிகளுக்கு பதிலாக புரோட்டீன் அதிகம் நிறைந்த முயலின் வெள்ளை இறைச்சி மீது அசைவ பிரியர்களின் கவனம் திரும்ப தொடங்கியுள்ளது. இதுகுறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
அசைவ பிரியர்கள் பெரும்பாலானவர்களின் பக்கெட் லிஸ்டில் இடம்பெறும் உணவுகளில் ஒன்றாக கட்டாயம் முயல் கறி இருக்கும். மிகவும் அரிதாக கிடைக்கும் இந்த முயல் கறியை ஆடு, கோழி இறைச்சி போன்று எளிதாக கிடைக்க வழி செய்யும் வகையில் முயல் பண்ணைகள் செயல்பாட்டுக்கு வர தொடங்கியுள்ளன.
அந்த வகையில் தொண்டாமுத்தூர் அருகே மத்திப்பாளையத்தில் ஏற்கனவே சிறிய அளவில் நடத்தி வந்த முயல் பண்ணையை விரிவுபடுத்தியுள்ளார் உதயசெல்வி என்ற தொழில் முனைவோர்.
லீன் மீட் இது. இது வந்து ஒயிட் மீட் ஆக்சுவலி. கொலஸ்ட்ரால் வந்து ரொம்ப கம்மி இதுல. மற்ற மீட்டை கம்பேர் பண்ணும்போது கொலஸ்ட்ரால் ரொம்ப கம்மி. இதுல வந்து ஈவன் அத்லெட்ஸ் அவங்கெல்லாம் கூட நல்லா சாப்பிடலாம். ஈவன் பிரெக்னென்ட் லேடிஸ் அவங்கெல்லாம் கூட சாப்பிடலாம் இது.
செல்லப்பிராணியாக முயல்களை பார்ப்பதால் முன்பு அந்த அளவிற்கு வியாபாரம் இருந்தது இல்லை என்றும் தற்போதுதான் மெல்ல மெல்ல முயல்கறி வாங்குவோர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் கூறுகிறார் பண்ணை உரிமையாளர்.
இதுல ஆக்சுவலி இந்த முயல் கட் பண்ணும்போது அதுல இருக்கிற பிளட் எடுத்துட்டு ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்றாங்க. அதை தாண்டி முயல் புழுக்க வந்து நம்மளுக்கு இதுக்கு யூஸ் ஆகுது, ஃபெர்டிலைசரா யூஸ் ஆகுது. முயலோட யூரின் வந்து இன்செக்டிசைடு.
கொழுப்பு நிறைந்த சிவப்பு கறி போன்று இல்லாமல் புரோட்டீன், கால்சியம், தாது உப்புக்கள் உள்ளிட்டவை நிறைந்தது இந்த வளர்ப்பு முயல் மாமிசம் என்றும் இரத்த அழுத்தத்துக்கு காரணமான சோடியத்தின் அளவு குறைவாக உள்ளதாகவும் முயல் வளர்ப்பு பயிற்சியாளர் கூறுகிறார். காட்டு முயலில் வரும் துர்நாற்றம் இந்த வெள்ளைக்கறியில் மிக குறைவாக இருக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
ஒயிட் மீட்னு சொல்றதுக்கான காரணம், இதுல வந்து கொழுப்போட அளவு மிக குறைவா இருக்கும், நிறமும் கொஞ்சம் வெளிரி போய் தான் இருக்கும். இது மருத்துவ உலகத்துல இப்ப சொல்றது என்னன்னா, ரெட் மீட் சிவப்பு மாமிசத்தை நீங்க குறைச்சிருங்க, வெள்ளை மாமிசத்தை அதிகமா பயன்படுத்துங்க அப்படிங்கிறதா அவங்களோட பரிந்துரை.
முயல் கறியில் உள்ள அமிலோ அமிலம், கொழுப்பு அமிலம் உள்ளிட்டவை உடல் ஆரோக்கியத்துக்கானது என்றும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். கிலோ 750 ரூபாய்க்கு விற்கப்படும் இந்த முயல் கறியை புதுவித சுவைக்காகவும் 8% அளவுக்கு மட்டுமே எலும்புகள் கொண்டதாக இருப்பதால் குழந்தைகளுக்காகவும் பெற்றோர் அதிக அளவில் வாங்குவதாக கூறுகிறார்கள் பண்ணை உரிமையாளர்கள்.